MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது சிறந்த திரைப்படத்திற்கான சர்வதேச விருதை வென்ற ஹாய் நான்னா திரைப்படம் குறித்த ஒரு சிறப்பு பார்வை பார்க்கலாம். ஹாய் நான்னா திரைப்படம் கடந்த வருடம் டிசம்பர் ஏழாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. இயக்குனர் சௌரவ் இயக்கத்தில் நானி நடித்த திரைப்படம் ஹாய் நான்னா. இந்த படத்தில் நானிக்கு ஜோடியாக மிருணால் தாகூர் நடித்தார். அப்பா மகள் உறவை மையமாக வைத்து உருவான இப்படத்திற்கு ஹசம் அப்துல் இசையமைத்தார். வைரா என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் இப்படத்தை தயாரித்தது. ஹாய் நான்னா திரைப்படம் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் ஏழாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. மேலும் ஹாய் டாட் என்ற பெயரில் உலகம் முழுவதும் வெளியானது. பின்னர் ஹாய் நானா திரைப்படம் ஜனவரி நான்காம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியானது. இப்படம் உலகம் முழுவதும் எழுபத்தி இரண்டு கோடிக்கு மேல் வசூல் ஈட்டியது. இது நானி நடித்து வெளியான படங்களில் அதிக வசூல் செய்த இரண்டாவது படமாகும். முதல் இடத்தில் அதே வருடம் வெளியான தசரா உள்ளது. இப்படம் ரூ நூத்தி இருபது கோடிக்கு மேல் வசூலித்தது. இந்த நிலையில் ஹாய் டாட் என்ற பெயரில் சர்வதேச அளவில் வெளியான ஹாய் நான்னா திரைப்படம் ஏதென்ஸ் சர்வதேச கலை திரைப்பட விழாவில் அவர்களின் மார்ச் பதிப்பில் சிறந்த திரைப்படத்திற்கான விருதை வென்றுள்ளது. இதனை படக்குழு போஸ்டர் வெளியிட்டு தெரிவித்துள்ளது. நேயர்களே, மீண்டும் அடுத்த சிறப்பு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.